மக்களே, நான் தான் Ashwin. Welcome back to my channel. நம்ம சேனல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான நிறைய நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசா நம்ம சேனல் யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மல்லி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுல ஸ்டார்டிங்ல பனி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மல்லியில வந்து இந்த வால்பேன் வந்து ரொம்ப அதிகமா வரும். அதாவது முடக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு சிறந்த காம்பினேஷன் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். புதுசா நம்ம சேனல் யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராச்சும் தேவைப்படும் நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பனி டைம்ல வந்து வால்பேன் வந்து ரொம்ப அதிகமா வரும். ஏன்னா ஸ்டார்டிங்ல நிறைய பேர் கட் பண்ணி விடுவாங்க. அந்த டைம்ல நீங்க முடக்கு ரொம்ப அதிகமா இருக்க பட்சத்துல இந்த காம்பினேஷன்ஸை நீங்க தாராளமா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கிருஷி ரசாயன் கம்பெனில பாத்தீங்கன்னா கிருஷி ஷீல்டு, இதுல வந்து பாத்தீங்கன்னா தயாமெத்தக்சன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லேண்டா சைக்கோத்ரின் ரெண்டுமே இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு காம்பினேஷன்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே முடக்கு போட்டோம்னா சப்போஸ் நமக்கு வந்து பச்சை புழு வரதுக்கான சான்சஸும் இருக்கு. பட் அது கூட அந்த லப்பர் புழு, அதான் மொக்கு புழுன்னு சொல்லுவாங்க, இதுவும் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. அதனால நம்ம முடக்குக்கு சேர்க்கும் போது ஒரு புழுவுக்கும் ஒரு லப்பர் புழுவுக்கும் சேர்த்து நம்ம வந்து ஒரு மருந்து வந்து போட்டுடலாம். இப்போ கிருஷி ஷீல்டு போட்டிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா தயாமெத்தக்சனும் லேம்பா சைக்கோத்ரினும் இருக்கு. தயாமெத்தக்சன் பாத்தீங்கன்னா 12.6%-உம் லேம்பா சைக்கோத்ரின் 9.5% மூலக்கூறுல வந்து இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா பிஏஎஸ்எஃப்ல பைரேட், இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணுங்க. நல்ல ரிசல்ட் இருக்கு மல்லிக்கு. ஏன்னா நீங்க ஸ்டார்டிங்ல ரொம்ப வால்பேன் ரொம்ப அதிகமா இருக்கும் போது இந்த பைரேட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா குளோரோஃபெனாஃபை 240 GLSC மூலக்கூறுல வந்து இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதுவும் மல்லிக்கு வந்து இந்த காம்பினேஷன்ல நல்ல ரிசல்ட் இருக்கு. நீங்க தாராளமா இந்த முடக்கு வர டைம்ல இந்த காம்பினேஷன்ஸை நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பயோமெட்டின் பவர். இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கோழி பேன்களுக்கும் அதுக்கப்புறம் ரத்த பேன்களுக்கு ரெண்டுத்துக்குமே வந்து கேக்குது. அது இல்லாம துளுப்பும் சேர்ந்து வந்துருது. இந்த பயோமெட்டின் பவரும் நல்ல ரிசல்ட் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க இதை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்க சிம்பிளா டானிக் கூட நீங்க இசாபியனோ, குவான்டிசோ இல்ல எஃப்எம்சி மிராக்கிள் அந்த மாதிரி நீங்க என்ன டானிக் கிடைக்குதோ ஒரு லிட்டருக்கு 1 மில்லி தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட். இப்போ முடக்கு, இப்போ வால்பேன் வந்துச்சுன்னா முக்கியமா அரும்புல பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல இருக்கும். அதுக்கும் இது மஞ்சள் ஒயிட்னஸ் தரத்துக்கும் பூ வந்து பெருசா வரத்துக்கும் யூஸ் ஆகுது. அது இல்லாம செடி மஞ்சளுக்கும் யூஸ் ஆகுது. இது வந்து போட்டோசால். இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் கிடைச்சாலும் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. இல்ல உங்களுக்கு எந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் அங்க கிடைக்குதோ நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 4 காம்பினேஷன் தான். ஒரு பயோஸ்டிமுலேட்டு முடக்கு அந்த வால்பெனு கேட்கக்கூடிய ஒரு பயோஸ்டிமுலேட் போடுங்க. அதுக்கப்புறம் புழுக்கள் காம்பு சுருக்கம் கேட்கிற மாதிரி ஒரு மருந்து சேர்த்துக்கோங்க. அது கூட முக்கியமா இந்த பைரேட் பிஏஎஸ்எஃப்ல வந்து சேர்த்துக்கோங்க. நல்ல ரிசல்ட் இருக்கு. இதுல முக்கியமா பைரேட் பாத்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 2 ml வரைக்கும் தாராளமா நீங்க வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த தயாமெத்தக்சன் பிளஸ் வந்து லாம்டா சைக்கோத்ரின் அது வந்து ஒரு லிட்டருக்கு 2 மில்லி வரைக்கும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க பயோ ஸ்டிமுலேட் சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் டானிக் சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு லிட்டருக்கு 1 மில்லி வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ட் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு லிட்டருக்கு 2 கிராம்ஸ் வரைக்கும் தாராளமா சேர்த்துக்கலாம். மல்லியில நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை 4 நாட்கள் இடைவெளி விட்டு ஐந்தாவது நாள் ஒரு முறை, திரும்பவும் 4 நாட்கள் இடைவெளி விட்டு ஐந்தாவது ஒரு முறை, நீங்க 2 முறை ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா உங்க தோட்டம் வந்து ஃப்ரெஷ்ஷா மாறிடும். ஒரு சிலர் கேட்பீங்க, நான் எதுக்கு இந்த பட்ஜெட்ல போடணும், நான் அதுக்கு வந்து ஷின்வா கிரேசியா அந்த மாதிரி நான் வந்து அடிச்சிருவேனே, அதுலயே கிளியர் ஆயிடுமே அப்படின்னு கேட்டீங்கன்னா கிளியர் ஆயிடும். பட் இருந்தாலும் செடிக்கு வந்து பாத்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த மருந்துகளை யூஸ் பண்ணும்போது பூக்கள் வந்து ரொம்ப அதிகமா உடனே வந்து வெளிச்சு கொடுத்துறதுனால உங்களுக்கு வந்து கண்டினியூஸா பூ எடுக்க முடியாத நிலைமைக்கு போய் கொண்டு போய் விட்டுரும். அதனால எப்பயாச்சும் சிவியரா இருக்கும்போது நீங்க அந்த மருந்து கூட நீ ஷின்வாவோ இல்ல கிரேசியா இல்ல வந்து சிமோரிஸ் அந்த மாதிரி கூட ஒரு டைம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா பட் இந்த சொல்ற காம்பினேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா செடிக்கு எந்த எஃபெக்டும் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட், பயோஸ்டிமுலேட் அப்படின்னா டானிக் இந்த மாதிரி நம்ம சேர்ந்து கொடுத்ததுனால செடிக்கு பெருசா ஒன்றும் எஃபெக்ட் இருக்காது. நீங்க ஏன் பெரிய இந்த சிமோரிஸ், இன்சிபியோ, மினிக்ஸோ எக்ஸ்ட்ரா, சின்வா, கிரேசியா இதை வச்சு வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்னா இது வந்து மல்லிக்கு அதிகமா தேவைப்படலை. ஏன்னா தேவைப்பட்டதுன்னா சப்போஸ் யூஸ் பண்ணா அதோட சைடு எஃபெக்ட் நிறைய வர்றதுனால நம்ம அதிகமா அதை ரெஃபர் பண்றது இல்ல. கஸ்டமரா கேட்டு வாங்கிக்கும் போது நம்ம கொடுத்துறோம். பட் அதை வச்சு நம்ம காம்பினேஷன் போட்டோம்னு வச்சுக்கோங்க, செடிக்கு எஃபெக்ட் ஆகிறதுனால நம்ம வந்து அதிகமா அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுக்கறது இல்ல. பட் இருந்தாலும் ஒரு சிலருக்கு ரொம்ப சிவியரா இருக்கும்போது ஒரு முறை அதை ஸ்ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேற காம்பினேஷன்ல போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா மறக்காம நம்ம கிட்ட கொரியர்ல நீங்க வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொரியர் வேகமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம இந்த கமெண்ட்ல மெசேஜ் பண்றீங்க. அது இல்லாம உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா WhatsAppல மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்ளை கொடுக்குறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறேன். See you, bye.